ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 75வது பாசுரம். ஒரு விசேஷமான பாசுரம்னு சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுச என்னை முற்று நின்றே. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மொய்த்தலைத்து உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுச என்னை முற்று நின்றே. செய்த்தலை அப்படின்னா செய்னா வயல், வயல்களில் சங்கம் செழுமுத்து ஈனும் சங்கம், சங்கமெல்லாம் நல்ல செழுமுத்தான வளமையான முத்துக்களை ஈனும் பிரசவிக்கிற அப்படின்னு அர்த்தம். என்ன நீர்வளம் மிக்கன்னு அர்த்தம், வரணும் இல்லை. வயல்களில் சங்குகள் முத்துக்களை ஈனுகின்ற அந்த மாதிரியாக நீர்வளப்பம் உள்ள திருவரங்கர் திருவரங்கத்து பெருமாளை வந்து நேர கைத்தலத்து ஆழியும் கையில் சக்கராயுதத்துடனும் சங்கமும் ஏந்தி பாஞ்சசன்னியத்தையும் ஏந்தி நம் கண் முகப்பே எங்க கண் முன்னாடியே வந்து மெய்த்தலைத்து, மெய்த்தலைத்துன்னா உண்மையாகவே தோன்றி சாட்சாத்கரித்து பெருமாள் தம் கண்முன்றே தோன்றி மெய்த்தலைத்துன்னா என்னை நாங்கள் பார்க்கும்படியாக என் முன்னால் நின்று உன்னை விடேன் என்று இருக்கிலும் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு பெருமாள் சொல்றாராம். அப்படி நின்னாலும் அப்படி நிற்கிற கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமாள் சங்க சக்கரத்தோட நம்ம முன்னாடி வந்து உன்னை விடேன் அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுச என்னை முற்று நின்றே. அப்படி இருந்தா கூட உன்னுடைய புகழே என்னை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டு மொய்த்தலைக்கும் எனக்குள்ள வந்து நின்று நிற்கும் ராமானுச அப்படின்னு சொல்றார். பெருமாளே வந்தா கூட கண்முன்னே இருந்தா வந்து நின்று உன்னை விடேன் என்று சொன்னால் கூட ராமானுஜ உன்னுடைய புகழே என்னை என்னை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும், என்னுடைய சிந்தனையை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் முழுவதுமாக அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம், படிச்சுடலாமா? செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஏனும் திருவரங்கன் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து, மெய்த்தல நேரில் தோன்றி சாட்சாத்காரமாக தோன்றி உன்னை விடேன் என்று இருக்கிலும், இவரோட பதில் கோர காசுன்னு இருக்கிறான் பெருமாளா, உன்னை விடேன் என்று இருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து, மொய்த்தலைன்னா அப்படியே அப்படியே என்ன புதுசா அப்படியே மொய்க்கிறதுன்னு அர்த்தம். மொய்த்தலைக்கும் வந்து இராமானுச என்னை முற்று நின்றே. அர்த்தமாக நினைக்கிறேன், முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.